புதிய வீடு மகிழ்ச்சியோடு குடும்பத்தோடு குடியேறினோமே இனிமையான இந்நாளில் தானே. அமைதியான சூழ்நிலையே மலை அடிவார பகுதியிலே தனி வீடாய் ஆகிடுமே. மகிழ்ச்சியான இல்லறமே குழந்தைகள் மகிழ்ச்சிக்கே முதலிடமே. அறையில் நல்ல வெளிச்சம் காற்றோட்டமே வெளியிலே வெட்ட வெளியாய் சிறிது இடமே. கார் வந்து சென்று போக குழந்தைகள் விளையாடி மகிழ வீட்டுக்கு வெளியே சிறிது இடமே குழந்தைகளோடு அவ்வப்போது ஆட்டம் பாட்டமே. எனக்கும் பொழுது போகுமே குழந்தைகள் மகிழ்வே என் ஆட்டமே. குழந்தைகளோடு அவ்வப்போது ஆட்டம் பாட்டமே எனக்கும் பொழுது போகுமே. குழந்தைகள் மகிழ்வே என் ஆட்டமே.